இன்னைக்கு Siddhu தன்னோட கனவுல ஒரு பனி உலகத்துக்குள்ள போறான். வாவ், இந்த பனி உலகம் ரொம்பவே அழகா இருக்கு. அட, அங்க யார் வர்றா? ஹே, சாண்டா கிளாஸ் தாத்தா!
ஹா வா Siddhu வா. இந்த சாண்டா கிளாஸ் உலகத்துக்கு உன்னை வரவேற்கிறேன்.
சாண்டா தாத்தாவை பார்த்து மகிழ்ச்சியான Siddhu, தாத்தா தாத்தா, எனக்கு பரிசு தரீங்களா? சாண்டா மிகுந்த சோகத்துடன்,
என்னுடைய மாயப்பை ஒண்ணு தொலைஞ்சு போச்சு Siddhu, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்வியா?
கவலைப்படாதீங்க சாந்தா, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். Siddhuவும் சாந்தாவும் சேர்ந்து பனிக்காட்டுக்குள்ள நடந்து போனாங்க. அப்போ அங்க நின்னுட்டு இருந்த பனி மனிதன், சாண்டா சாண்டா, எங்க போறீங்க என்று கேட்டான்.
பனிமனிதா, என்னுடைய பரிசு பைய காணோம், நீ எங்கேயாச்சும் அதை பாத்தியா
என்று கேட்டார். அதோ தூரத்துல தெரியுதே ஒரு தங்கமலை, அங்கதான் பார்த்தேன் சாந்தா என்று கூறினான். சிறிது தூரம் கடந்த பிறகு அங்கே ஒரு குட்டி கரடி அந்த பரிசு பையை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தது. Siddhu சாந்தாவிடம், சாந்தா சாந்தா, அதோ அந்த பரிசு பை என்று கூறினான். Siddhu அந்த கரடியிடம் பையை கேட்டான். ஆனால் அந்த கரடியோ பையை தர மறுத்து அழுது கொண்டே இருந்தது. Siddhu அந்த கரடியிடம், கரடி குட்டி, நீங்க இந்த பைய சாந்தாவிடம் கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு மீன் சாப்பிட தரேன் என்று கூறினான். உடனே கரடி பையை திருப்பி கொடுத்தது. சாந்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டார். மான்களும் மகிழ்ச்சியில் துள்ளி குதி. Siddhu சாந்தாவிடம் பரிசை வாங்கி கொண்டு அங்கிருந்து மகிழ்ச்சியாக விடை பெற்றான். கனவு முடிந்தது.
குழந்தைகளே, நீங்களும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா இந்த தாத்தா உங்களுக்கு பரிசு தருவேன்.
உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.